இன்றைய டெஸ்ட்டுக்கான ஃபர்ஸ்ட் கொஷின், தேர்தல் பற்றி கூறும் அரசியலமைப்பின் பகுதி எது? தேர்தல் பற்றி கூறும் அரசியலமைப்பின் பகுதி ஆப்ஷன் பி 15. செகண்ட் கொஷின், வயது வந்தோர் வாக்குரிமை பற்றி கூறும் அரசியலமைப்பு சரத்து எது? வயது வந்தோர் வாக்குரிமை பற்றி கூறும் அரசியலமைப்பு சரத்து ஆப்ஷன் சி 326. தேர்ட் கொஷின், முதல் தேர்தல் நடைபெற்ற காலம். முதல் தேர்தல் நடைபெற்ற காலம் ஆப்ஷன் ஏ அக்டோபர் 25 1951, பிப்ரவரி 21 1952. ஃபோர்த் கொஷின், இருக்கட்சி முறை கொண்ட நாடு. இருக்கட்சி முறை கொண்ட நாடு option C England. Fifth question, பொதுக்கருத்து என்பது முக்கிய பங்கு வகிப்பது. பொதுக்கருத்து என்பது எதில் முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னா ஆப்ஷன் ஏ மக்களாட்சி முறையில். சிக்ஸ்த் கொஷின், இந்திய குடிமக்களின் வாக்களிக்கும் வயதினை 21இலிருந்து 18ஆக குறைத்த அரசமைப்பு சட்ட திருத்தம் எது? இந்திய குடிமக்களின் வாக்களிக்கும் வயதினை 21இலிருந்து 18ஆக குறைந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எது? Option A 61. Seventh question, 52வது அரசமைப்பு சட்ட திருத்தம் 1985 எதை பற்றியதாகும்? 52வது அரசமைப்பு சட்ட திருத்தம் 1985 எதை பற்றியதாகும் அப்படின்னா ஆப்ஷன் ஏ கட்சி தாவல் தடை சட்டம். எய்த்து கொஷின், அரசின் நிதி உதவியுடனான தேர்தல்களை எந்த குழு ஆதரித்தது? அரசின் நிதி உதவியுடனான தேர்தல்களை எந்த குழு ஆதரித்தது? ஆப்ஷன் ஏ இந்திரஜித் குப்தா குழு. நெக்ஸ்ட்டு நைன்த் கொஷின், வாக்குரிமை என்னும் சொல் எந்த மொழியிலிருந்து தோன்றியதாகும்? வாக்குரிமை என்ற சொல் எந்த மொழியிலிருந்து தோன்றியதாகும்? Option A Anglo French. 10th question, கூற்று ஏ, அரசியல் கட்சிகள் பொதுக்கருத்தினை ஒன்றிணைக்கின்றன. காரணம், அதாவது ரீசன், பொதுக்கருத்து தேர்தல் முடிவுகளில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. கீழ்கண்டவைகளில் எது சரியானது என்று கூறுக. சரியான விடை ஆப்ஷன் ஏ கூற்று காரணம் இரண்டுமே சரி. கூற்றுக்கான சரியான விளக்கமாக காரணம் உள்ளது. 11th question, தற்போதுள்ள தேசிய கட்சிகளின் எண்ணிக்கை. தற்போதுள்ள தேசிய கட்சிகளின் எண்ணிக்கை ஆப்ஷன் சி 6. 12th question, விழு மூடிக்கொள் பிடி என்ற பயிற்சி எந்த பேரிடருக்கு முக்கியமானது? விழு மூடிக்கொள் பிடி என்ற பயிற்சி எந்த பேரிடருக்கு முக்கியமானது? ஆப்ஷன் பி நிலநடுக்கம். 13, மின்னலின் போது அதன் வெப்பம். மின்னலின் போது அதனுடைய வெப்பம் ஆப்ஷன் ஏ 9982.2 டிகிரி.
14. இந்தியாவில் எத்தனை நில அதிர்வு மண்டலங்கள் உள்ளன? இந்தியாவில் எத்தனை நில அதிர்வு மண்டலங்கள் உள்ளன? Option D 5. 15. இந்திய அரசால் 2007ஆம் ஆண்டில் சுனாமி முன்னறிவிப்பு மையம் எங்கு ஏற்படுத்தப்பட்டது? இந்திய அரசால் 2007ஆம் ஆண்டில் சுனாமி முன்னறிவிப்பு மையம் எங்கு ஏற்படுத்தப்பட்டது? Option C Hyderabad. 16. சரியானவற்றை தேர்ந்தெடுக்கவும். 1. போபால் வாயு பேரிடர் 1984 ஆகஸ்ட் நடைபெற்றது. 2. போபால் வாயு பேரிடர் நிகழ்வில் எத்தில் ஐசோசயனைடு வெளியேறிய வாயு. 3. போபால் விஷவாயு கசிவு மத்திய பிரதேச மாநிலத்தில் நடைபெற்றது. சரியான விடை ஆப்ஷன் பி 1, 3 சரி. 17. தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் தகவல்கள் உயிர் சம்பந்தமாக இருந்தால் எத்தனை நாட்களுக்குள் அளிக்கப்பட வேண்டும்? தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் தகவல்கள் உயிர் சம்பந்தமாக இருந்தால் எத்தனை நாட்களுக்குள் அளிக்கப்பட வேண்டும்? ஆப்ஷன் சி 2 நாட்கள். 18. சரியானவற்றை தேர்ந்தெடுக்கவும். நிலநடுக்கத்தை பதிவு செய்யும் கருவி சீஸ்மோகிராஃப். நிலநடுக்கத்தை அளக்க பயன்படும் அளவை இந்த இடத்துல வெக்டார் அல்லது ஸ்கேலார், இதில் ஏதாவது ஒரு அளவு வரும். நிலநடுக்கத்தை அளக்க பயன்படும் அளவை ஸ்கேலார் மற்றும் ஹெக்டார் அப்படின்னு நோட் பண்ணிக்கோங்க, அது மிஸ் ஆகுது. அப்போ சரியான விடை அப்படின்னு பார்க்கும்போது ஆப்ஷன் பி 1 மட்டும் சரி. அதாவது நிலநடுக்கத்தை பதிவு செய்யும் கருவி சீஸ்மோகிராஃப், இது மட்டும்தான் சரியான கூற்று. நெக்ஸ்ட்டு 19. சுனாமி என்பதன் பொருள். சுனாமி என்பதன் பொருள் ஆப்ஷன் சி துறைமுக அலைகள். 20. பொறுத்துக. புவி அதிர்ச்சி, சூறாவளி, சுனாமி, தொழிற்சாலை விபத்து, வறட்சி. ராட்சத அலைகள், பிளவு, சமமற்ற மழை, புயலின் கண், கவனமின்மை. சரியான விடை ஆப்ஷன் ஏ 2, 4, 1, 5, 3. 21. தமிழ்நாட்டில் நிலச்சரிவால் அதிகம் பாதிக்கப்படும் பகுதிகளில் சரியானது? 1 கொடைக்கானல், 2 உதகமண்டலம், 3 நீலகிரி. சரியான விடை ஆப்ஷன் சி 1, 2 சரி. நெக்ஸ்ட்டு 22. ஓசோன் படலத்தை பாதிப்படைய செய்யும் மாசுபடுத்திகளுள் தவறானது? 1 chlorofluoro carbon, 2 carbon dioxide, 3 sulphur dioxide, 4 silicon dioxide. சரியான விடை ஆப்ஷன் டி சிலிக்கான் டை ஆக்சைடு. இது ஓசோன் படலத்தை பாதிக்காது. அடுத்து 23. தீ விபத்து ஏற்படும் போது நீங்கள் அழைக்கும் எண். தீ விபத்து ஏற்படும் போது நீங்கள் அழைக்கும் எண் ஆப்ஷன் பி 112. 24.
ஒரு கட்சி தேசிய கட்சியாக அங்கீகரிக்கப்படுவதற்கான நிபந்தனைகளில் சரியானது? 1. மக்களவைத் தேர்தலில் அல்லது 4 மாநிலங்களுக்கான சட்டமன்ற தேர்தலில் செல்லத்தக்க மொத்த வாக்குகளில் 6% வாக்குகள் பெற வேண்டும். 2. ஒன்று அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட மாநிலங்களில் 4 மக்களவைத் தொகுதிகளில் வெற்றி பெற்றிருத்தல் வேண்டும். 3. இறுதியாக நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் குறைந்தபட்சம் 3 மாநிலங்களில் 2% தொகுதிகளில் வெற்றி பெற்றிருத்தல் வேண்டும். சரியான விடை ஆப்ஷன் டி 1, 2, 3 சரி. 25. மக்களாட்சியின் முதுகெலும்பு என அழைக்கப்படுவது? மக்களாட்சியின் முதுகெலும்பு என அழைக்கப்படுவது ஆப்ஷன் ஏ அரசியல் கட்சிகள்.
டே ஸ்டூடெண்ட்ஸ், இப்பொழுது பயிற்சி செய்த வினாக்கள் போல் சயின்ஸ் 6th to 10th வரைக்கும் இருக்கக்கூடிய 10,000 வினாக்கள் கொண்ட SS publication question bank எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக்கு வாங்கிக்கலாம்.
நெக்ஸ்ட் 26. அரசியல் கட்சிகளை அங்கீகரிக்கும் அமைப்பு. அரசியல் கட்சிகளை அங்கீகரிக்கும் அமைப்பு ஆப்ஷன் ஏ தேர்தல் ஆணையம். 27. இந்திய தேர்தல் முறை என் நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? இந்திய தேர்தல் முறை என் நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? Option C England. 28. தேசிய வாக்காளர் தினம். தேசிய வாக்காளர் தினம் ஆப்ஷன் ஏ ஜனவரி 25. 29. சரியானவற்றை தேர்ந்தெடுக்கவும். 1. தேர்தல் சின்னங்கள் ஆணை வெளியிடப்பட்ட ஆண்டு 1968. 2. விலங்குகளின் சின்னங்களை வழங்குவதை தேர்தல் ஆணையம் தடை செய்துள்ளது. விதிவிலக்காக யானை மற்றும் புலி ஆகிய சின்னங்கள் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளன. 3. சிங்கம் சின்னத்தை பயன்படுத்தும் கட்சி ஜம்மு காஷ்மீர் அனைத்திந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி. சரியான விடை ஆப்ஷன் சி 1, 3 சரி. நெக்ஸ்ட் 30. VVPAT அதாவது voters verified paper audit trail முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. VVPAT அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி 2014. 31. ஐநா தினம் கொண்டாடப்படும் நாள். ஐநா தினம் கொண்டாடப்படும் நாள் ஆப்ஷன் ஏ அக்டோபர் 24. 32. உலக மனித உரிமைகள் தினம். உலக மனித உரிமைகள் தினம் எப்பொழுது அப்படின்னா ஆப்ஷன் டி டிசம்பர் 10. 33. தேசிய மனித உரிமை ஆணையம் அமைப்பில் சரியானது. தேசிய மனித உரிமை ஆணைய அமைப்பில் சரியானது. 1. தலைவர் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருக்க வேண்டும். 2. 4 நிரந்தர உறுப்பினர்களை கொண்டுள்ளது. 3. 4 பகுதி நேர உறுப்பினர்களை கொண்டுள்ளது. சரியான விடை ஆப்ஷன் டி 1, 2, 3 சரி.
34. தேசிய மனித உரிமை ஆணைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களின் பதவிக்காலம். தேசிய மனித உரிமை ஆணைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஆப்ஷன் ஏ 5 ஆண்டுகள் அல்லது 70 வயது வரை. 35. விதவை மறுமணச் சட்டம், வரதட்சணை தடை சட்டம், இந்து வாரிசுரிமை சட்டம், தோட்ட தொழிலாளர் சட்டம். 1856, 1961, 1956, 1951. சரியான விடை ஆப்ஷன் ஏ 1, 2, 3, 4. நெக்ஸ்ட் 36. குழந்தைகள் ஆரோக்கியமாக வளர வழிவகை செய்யும் அரசியலமைப்பு பிரிவு. குழந்தைகள் ஆரோக்கியமாக வளர வழிவகை செய்யும் அரசியலமைப்பு பிரிவு ஆப்ஷன் டி பிரிவு 39F. 37. மனித உரிமைகளின் நவீன சர்வதேச மகாசாசனம் என அழைக்கப்படுவது. மனித உரிமைகளின் நவீன சர்வதேச மகாசாசனம் என அழைக்கப்படுவது ஆப்ஷன் ஏ மனித உரிமைகளுக்கான உலகளாவிய அறிவிப்பு. 38. எங்கு நடைபெற்ற ஐநா பொது சபை கூட்டத்தில் UDHR பொது சபை தீர்மானம் 217A படி ஏற்றுக்கொள்ளப்பட்டது? எங்கு நடைபெற்ற ஐநா பொது சபை கூட்டத்தில் UDHR பொது சபை தீர்மானம் 217A படி ஏற்றுக்கொள்ளப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் பி பாரிஸ். 39. மூத்த குடிமக்கள் மற்றும் பெற்றோர் நலன்கள் பராமரிப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. மூத்த குடிமக்கள் மற்றும் பெற்றோர் நலன்கள் பராமரிப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ 2007. 40. இந்தியாவில் தகவல் அறியும் உரிமைச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. இந்தியாவில் தகவல் அறியும் உரிமைச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி அக்டோபர் 2005. நெக்ஸ்ட்டு 41. இந்திய நாடாளுமன்றம் கல்வி உரிமைச் சட்டத்தினை இயற்றிய ஆண்டு. இந்திய நாடாளுமன்றம் கல்வி உரிமைச் சட்டத்தினை இயற்றிய ஆண்டு ஆப்ஷன் சி 2009. 42. குழந்தைகளுக்கான உதவி மைய எண். குழந்தைகளுக்கான உதவி மைய எண் ஆப்ஷன் சி 1098. 43. தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் தகவல்கள் எத்தனை நாட்களுக்குள் அளிக்கப்பட வேண்டும்? தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் தகவல்கள் எத்தனை நாட்களுக்குள் அளிக்கப்பட வேண்டும்? ஆப்ஷன் டி 30 நாட்கள். 44. இரு பாலினருக்கும் சம வேலைக்கு சம ஊதியம் என்பதை உறுதி செய்யும் அரசியலமைப்பு பிரிவு. இரு பாலினருக்கும் சம வேலைக்கு சம ஊதியம் என்பதை உறுதி செய்யும் அரசியலமைப்பு பிரிவு ஆப்ஷன் பி பிரிவு 39B. 45. ஒரு மனிதனுடைய உரிமை அச்சுறுத்தப்படும் போது ஒவ்வொரு மனிதனுடைய உரிமையும் குறைக்கப்படுகிறது என்றவர். ஒரு மனிதனுடைய உரிமை அச்சுறுத்தப்படும் போது ஒவ்வொரு மனிதனுடைய உரிமையும் குறைக்கப்படுகிறது என்றவர் option A John F Kennedy.
46. மெண்டல் ஆய்வுக்கு பயன்படுத்திய செடி. மெண்டல் ஆய்வுக்கு பயன்படுத்திய செடி ஆப்ஷன் பி பைசம் சட்டைவம். 47. பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானவை? 1. மாநில மனித உரிமை ஆணையம் 1993 நிறுவப்பட்டது. 2. இது ஓர் உரிமையியல் நீதிமன்றத்திற்கு உள்ள அதிகாரங்களை பெற்றுள்ளது. 3. இதன் அதிகாரம் மாநில எல்லையை கடந்தும் செயல்படும். 4. இது பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்க பரிந்துரைக்கலாம். சரியான விடை ஆப்ஷன் டி 1, 2 மற்றும் 4 சரி. 48. எந்த உரிமை அதிகாரத்துவத்தின் மீது மக்களின் செல்வாக்கை அதிகரிக்கச் செய்கிறது? எந்த உரிமை அதிகாரத்துவத்தின் மீது மக்களின் செல்வாக்கை அதிகரிக்கச் செய்கிறது? ஆப்ஷன் பி தகவல் அறியும் உரிமை சட்டம். 49. தகவல் அறியும் உரிமை சட்டத்திலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டவற்றுள் தவறானது. தகவல் அறியும் உரிமை சட்டத்திலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டவற்றில் தவறானது. 1. எல்லை பாதுகாப்பு படை. 2. மத்திய சேவை காவல்படை. 3. உளவுத்துறை பணியகம். 4. இந்திய காவல்துறை. சரியான விடை ஆப்ஷன் டி 4. 50. 14 வயதுக்குட்பட்ட எந்த குழந்தையும் ஆபத்தான வேலைகளில் ஈடுபடுத்தக்கூடாது என கூறும் அரசியலமைப்பு பிரிவு. 14 வயதுக்குட்பட்ட எந்த குழந்தையும் ஆபத்தான வேலைகளில் ஈடுபடுத்தக்கூடாது என கூறும் அரசியலமைப்பு பிரிவு ஆப்ஷன் பி பிரிவு 24.
Dear students, social science 11000 வினாக்கள் கொண்ட SS Publication book எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படும் மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக்கு பெற்றுக்கலாம். All the best.
Next 51. கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. கூற்று: உரிமைகளும் கடமைகளும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் போன்றவை. காரணம், நாம் விரும்பும் மதத்தை பின்பற்றுவதற்கான உரிமை உண்டு. பிற மதத்தினர் இடையே இணக்கமான உறவை ஏற்படுத்துவதுடன் அவர்களின் உணர்வையும் மதிக்க வேண்டும். சரியான விடை ஆப்ஷன் ஏ. ஏ மற்றும் பி இரண்டும் சரி. அதாவது கூற்றும் காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம் ஆகும். அதாவது ஆர் ஏவிற்கான சரியான விளக்கம் ஆகும். நெக்ஸ்ட் 52. மரபியலின் தந்தை என அழைக்கப்படுபவர். மரபியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் option A Gregor Johann Mendel. 53. இருபண்பு கலப்பு புறத்தோற்ற விகிதம். இருபண்பு கலப்பு புறத்தோற்ற விகிதம் ஆப்ஷன் சி 9:3:3:1.
நெக்ஸ்ட் 54, பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானவை? பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானவை? 1, போக்சோ சட்டம் 2012ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது. 2, போக்சோ அதாவது the protection of children from sexual offence act. Third, 18 வயது நிரம்பிய அனைவருக்கும் பாதுகாக்க இந்த சட்டமாகும். 4, குழந்தைகளை பாலியல் குற்றங்களிலிருந்து பாதுகாக்க இயற்றப்பட்டது. சரியான விடை ஆப்ஷன் டி 1, 4 சரி. நெக்ஸ்ட் 55, வெள்ளரி செடியில் மறைத்தலை கண்டறிந்தவர். வெள்ளரி செடியில் மறைத்தலை கண்டவர் ஆப்ஷன் சி சின்னட். 56, குரோமோசோம்கள் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கி பயன்படுத்தியவர். குரோமோசோம்கள் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கி பயன்படுத்தியவர் ஆப்ஷன் டி வால்டேயர். 57, அக்ரோசென்ட்ரிக் வடிவம். அக்ரோசென்ட்ரிக் வடிவம் ஆப்ஷன் சி கோல் வடிவம். 58, பிறந்த குழந்தை XY குரோமோசோமை பெற்றிருந்தால் அவை. பிறந்த குழந்தை XY குரோமோசோமை பெற்றிருந்தால் அவை ஆப்ஷன் ஏ ஆண். 59, ஒரு சிற்றினத்தின் கேரியோடை வரைபட விளக்கம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஒரு சிற்றினத்தின் கேரியோடை வரைபட விளக்கம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option A ideogram. 60, Nucleoside என்பது. நியூக்ளியோசைடு என்பது ஆப்ஷன் ஏ நைட்ரஜன் காரம் ப்ளஸ் சர்க்கரை. 61, DNA அமைப்பில் இரட்டை சுருள் அமைப்பினை ஒவ்வொரு சுற்றும் டேஸ் அளவுடையது. DNA அமைப்பில் இரட்டை சுருள் அமைப்பின் ஒவ்வொரு சுற்றும் டேஸ் அளவை உடையது. ஆப்ஷன் பி 34, அதாவது 3.4 நேனோமீட்டர். 62, டிஎன்ஏவின் வெட்டப்பட்ட துண்டுகளை ஒட்ட வைப்பதற்கு பயன்படுவது. டிஎன்ஏவின் வெட்டப்பட்ட துண்டுகளை ஒட்ட வைப்பதற்கு பயன்படுவது ஆப்ஷன் சி DNA ligase. 63, சடுதி மாற்றம் அதாவது திடீர் மாற்றம் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர். சடுதி மாற்றம் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் option B Hugo de Vries. 64, Chromosome எண்ணிக்கையில் ஏற்படும் மாறுதலை குறிப்பது மற்றும் புறத்தோற்றத்தில் மாறுபாடு ஏற்படுத்துவது. குரோமோசோம் எண்ணிக்கையில் ஏற்படும் மாறுதலை குறிப்பது மற்றும் புறத்தோற்றத்தில் மாறுபாடு ஏற்படுத்துவது ஆப்ஷன் பி பிளாய்டு.
65 டவுன் சிண்ட்ரோம் எந்த குரோமோசோம் குறைபாட்டு நோய்? டவுன் சிண்ட்ரோம் எந்த குரோமோசோம் குறைபாட்டு நோய்? Option B 21. 66 DNA nitrogen காரம் இணைவுறுவது பற்றி தெரிந்து கொள்ள. டிஎன்ஏ நைட்ரஜன் காரம் இணைவுறுவது பற்றி தெரிந்து கொள்வது ஆப்ஷன் சி சார்காப் விதி. 67 டிஎன்ஏவின் முதுகெலும்பாக டேஸ் உள்ளது. டிஎன்ஏவின் முதுகெலும்பாக எது உள்ளது அப்படின்னா ஆப்ஷன் டி சர்க்கரை பாஸ்பேட். 68 முலாம் பூசப்பட்ட நகைகள் செய்ய பயன்படுவது. முலாம் பூசப்பட்ட நகைகள் செய்ய பயன்படுவது. முலாம் பூசப்பட்ட நகைகள் செய்ய பயன்படுவது ஆப்ஷன் ஏ ஜெர்மானிய வெள்ளி. 69 கடினமான பிரகாசமான கம்பியாக நீட்டக்கூடிய தகடாக அடிக்கக்கூடிய உருக்கக்கூடிய மற்றும் வெப்பத்தையும் மின்சாரத்தையும் கடத்தக்கூடியவை. கடினமான பிரகாசமான கம்பியாக நீட்டக்கூடிய தகடாக அடிக்கக்கூடிய உருக்கக்கூடிய மற்றும் வெப்பத்தையும் மின்சாரத்தையும் கடத்தக்கூடியவை ஆப்ஷன் ஏ உலோகங்கள். 70 மின்னிறக்க விளக்குகளில் ஆரஞ்சு பகுதியாக பயன்படும் வாயு. மின்னிறக்க விளக்குகளில் ஆரஞ்சு பகுதியாக பயன்படும் வாயு ஆப்ஷன் பி நியான். 71 சிலைகள் மற்றும் பதக்கங்கள் செய்ய பயன்படுவது. சிலைகள் மற்றும் பதக்கங்கள் செய்ய பயன்படுவது ஆப்ஷன் சி வெண்கலம். 72 விமான பாகங்கள் செய்ய பயன்படுவது. விமான பாகங்கள் செய்ய பயன்படுவது ஆப்ஷன் ஏ டியூராலுமின். 73 உலோகங்களிலேயே அதிக மின்கடத்தும் திறன் கொண்ட உலோகம். உலோகங்களிலே அதிக மின்கடத்தும் திறன் கொண்ட உலோகம் ஆப்ஷன் சி வெள்ளி. 74 சில்வர் டின் ரசக்கலவை எதற்கு பயன்படுகிறது? சில்வர் டின் ரசக்கலவை எதற்கு பயன்படுகிறது? ஆப்ஷன் ஏ பற்குழிகளை அடைக்க பயன்படுகிறது. 75 புவி ஓட்டில் மிகச் செறிந்து காணப்படும் உலோகம். புவியோட்டில் மிகச் செறிந்து காணப்படும் உலோகம் option D aluminium. Next 76 calorimeter பாத்திரங்கள் நாணயங்கள் போன்றவற்றை உருவாக்க பயன்படுவது. கலோரிமீட்டர் பாத்திரங்கள் நாணயங்கள் போன்றவற்றை உருவாக்க பயன்படுவது ஆப்ஷன் டி தாமிரம். 77 அலுமினியத்தின் உருகுநிலை. அலுமினியத்தின் உருகுநிலை ஆப்ஷன் ஏ 660 டிகிரி செல்சியஸ். 78 நீரேறிய ஃபெரிக் ஆக்சைடு சமன்பாடு. நீரேறிய ஃபெரிக் ஆக்சைடின் சமன்பாடு option C Fe2O3 int XH2O.
79 இந்தியாவில் திறக்கப்பட்ட முதல் கடல் பாலம். இந்தியாவில் திறக்கப்பட்ட முதல் கடல் பாலம் ஆப்ஷன் சி பாம்பன் பாலம். 80 புகையிடுதல் அல்லது புகையூட்டலுக்கு எடுத்துக்காட்டு. புகையிடுதல் அல்லது புகையூட்டலுக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் டி இறைச்சி, மீன். 81 உலக உணவு தினம். உலக உணவு தினம் ஆப்ஷன் சி அக்டோபர் 16. 82 இந்திய அரசாங்கம் உணவு கலப்படம் தடுப்புச் சட்டத்தை இயற்றிய ஆண்டு. இந்திய அரசாங்கம் உணவு கலப்படம் தடுப்புச் சட்டத்தை இயற்றிய ஆண்டு ஆப்ஷன் சி 1954. 83 2024ஆம் ஆண்டு உலக சுகாதார தினத்திற்கான கருப்பொருள். 2024ஆம் ஆண்டு உலக சுகாதார தினத்திற்கான கருப்பொருள் option C my health my right. 84 பொருள் கலப்பட பொருள். வாழைப்பழம், ஆப்பிள், பச்சை காய்கறிகள், பாகற்காய், உப்பு, சுண்ணாம்பு, மாலசைட் பச்சை, மெழுகுப்பூச்சி, கால்சியம் கார்பைட். சரியான விடை ஆப்ஷன் ஏ 4 3 2 1. 85 நுகர்வோர் பாதுகாப்பு தினம். நுகர்வோர் பாதுகாப்பு தினம் ஆப்ஷன் சி மார்ச் 15. 86 பழ உற்பத்தி சம்பந்தப்பட்ட பொருள்களுக்கு சான்றளிப்பது. பழ உற்பத்தி சம்பந்தப்பட்ட பொருள்களுக்கு சான்றளிப்பது ஆப்ஷன் சி FPO. 87 citrus வகை பழங்களை உணவில் சேர்த்துக்கொள்வதன் மூலம் ஸ்கர்வி நோயை குணப்படுத்த முடியும் என்று கூறியவர். சிட்ரஸ் வகை பழங்களை உணவில் சேர்த்துக்கொள்வதன் மூலம் ஸ்கர்வி நோயை குணப்படுத்த முடியும் என்று கூறியவர் option A James Lind. 88 உயிரின சிதைவிற்கு உள்ளாகும் கழிவு. உயிரின சிதைவிற்கு உள்ளாகும் கழிவு ஆப்ஷன் பி சமையலறை கழிவுகள். 89 மாசுபாடு எடுத்துக்காட்டு. காற்று மாசுபாடு, நீர் மாசுபாடு, நில மாசுபாடு, ஒலி மாசுபாடு, வாகன இரைச்சல், அதிகப்படியான ஒலி, உரம், நெகிழிப்பைகள், வாகன புகை, கார்பன் மோனாக்சைடு. சரியான விடை ஆப்ஷன் ஏ 4 3 2 1. 90 மருத்துவ கழிவுகளை அகற்றும் முறை. மருத்துவ கழிவுகளை அகற்றும் முறை ஆப்ஷன் ஏ எரித்து சாம்பலாக்குதல். 91 பசுமை இல்ல வாயு. பசுமை இல்ல வாயு option B carbon dioxide. 92 தாவர உலகின் சிண்ட்ரெல்லா என அழைக்கப்படுவது. தாவர உலகின் சிண்ட்ரெல்லா என அழைக்கப்படுவது ஆப்ஷன் ஏ ஆகாயத்தாமரை. 93 கார்பன் தொட்டி என அழைக்கப்படக்கூடியது. கார்பன் தொட்டி என அழைக்கப்படக்கூடியது ஆப்ஷன் சி காடுகள். 94 தேசிய காடுகள் சட்டம். தேசிய காடுகள் சட்டம் ஆப்ஷன் ஏ 1952 மற்றும் 1988.
95. கச்சா எண்ணெய் என அழைக்கப்படுவது? கச்சா எண்ணெய் என்று அழைக்கப்படுவது ஆப்ஷன் பி பெட்ரோலியம். 96. சிப்கோ இயக்கம் துவங்கப்பட்ட ஆண்டு? சிப்கோ இயக்கம் துவங்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி 1973. 97. மிக மலிவான வழக்கமான வர்த்தக ரீதியிலான தீர்ந்து போகாத ஆற்றல் மூலம். மிக மலிவான வழக்கமான வர்த்தக ரீதியிலான தீர்ந்து போகாத ஆற்றல் மூலம் ஆப்ஷன் சி காற்றாற்றல். 98. இந்தியாவின் முதல் பெண் வன உயிரி புகைப்பட கலைஞர். இந்தியாவின் முதல் பெண் வன உயிரி புகைப்பட கலைஞர் ஆப்ஷன் பி ராதிகா ராமசாமி. 99. உலகின் மிக உயரமானதும் மிக பெரியதுமான காற்றாலை எங்கு அமைந்துள்ளது? உலகின் மிக உயரமானதும் மிக பெரியதுமான காற்றாலை எங்கு அமைந்துள்ளது? Option A Hawaii. 100. வாகனங்கள் வெளியேற்றும் புகையில் உள்ள வாயுக்கள். வாகனங்கள் வெளியேற்றும் புகையில் உள்ள வாயுக்கள் 1 கார்பன் மோனாக்சைடு, 2 சல்ஃபர் டை ஆக்சைடு, 3 நைட்ரஜன் ஆக்சைடுகள். சரியான விடை ஆப்ஷன் டி 1, 2 மற்றும் 3.